பனிரெண்டு ராசிகளில் ஏழாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானத்தையும் கூட்டு வியாபாரத்தையும் பற்றி பேசக்கூடிய துலா ராசி. துலா ராசின்னு அப்படின்னு சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தராச ஆண் ஏந்திய ராசியாக காட்சி அளிக்கிறது. அதாவது முழுக்க ஆண் ராசின்ற பேர் கொண்டது துலா ராசி. இந்த துலா ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்திர நட்சத்திரம் மூணு நாலு, சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு. இந்த நட்சத்திரங்களை ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட துளாராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாத பிறப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ ராசிநாதன் சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குருவோட இணைஞ்சு அமர்ந்திருக்கிறதுனால நிறைய விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறதும், ஜாதகருடைய சுய முயற்சிகள் வெற்றி பெறுவதையும், அதே போல் நிறைய இடங்கள்ல அமைதி காத்துட்டு இருந்த நீங்க உங்களோட சுய கருத்துக்களை தெளிவாகவும் பேசக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்துல ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்காங்க. இது பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த கிரக சேர்க்கை பாக்கியஸ்தானத்துல நடைபெறுது துலாத்துக்கு. அப்போ யாருக்காவது ஜாதகத்துல ராகு பகவான் அங்க இருந்தாலோ, இல்ல பித்ருதோஷம் இருக்கு உங்க ஜாதகத்துல அப்படின்னு உங்க குடும்ப ஜோதிடரோ இல்லை ஜோதிடரோ சொன்னாலும், இந்த மாசம் அவங்க இறந்தது எந்த மாச திதியா வேணா இருக்கட்டும், இந்த ஆவணி மாசத்துல வ அவங்க இறந்த திதியை மட்டும் வளர்பிறை திதியா தேய்பிறை திதியான்னு பார்த்து அந்த திதி அன்னைக்கு வீட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் திதி கொடுத்தாலும் சரி, இல்லை ராமேஸ்வரத்தில் போய் கொடுத்தாலும் சரி, தொண்ணூத்தெட்டு சதவீதம் உங்களுக்கு அந்த பித்ரு தோஷத்துடைய வலிமை குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். ஸோ பொருளாதாரம் அப்படின்னு பேசும்போது இரண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காங்க. வரவும் செலவும் சரிசமமாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமைச்சு தரப்போகுது. செலவினங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப செலவுகளாக தான் ஏற்படுத்தி இருக்கிறதுனால கொஞ்சம் வருமானத்துக்கான அதிக முயற்சிகள் எடுப்பது கண்டிப்பாக சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி ஸ்தானம் சிறுதூர பயணம் சொல்லக்கூடிய மூன்றாம் அதிபதியான குரு பகவான் நாடு விட்டு நாடு பயணம், மாநிலம் விட்டு மாநிலம் பயணம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறது. இந்த மாதம் நிறைய பயணங்களும் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய பயணங்களாகவும் வருமானம் தரக்கூடிய பயணங்களாகவும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்காங்க. அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்க இந்த மாதம் முக்கியமான டாக்குமெண்டேஷன் பண்றதை இருபதாம் தேதிக்கு மேலே பண்றது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல தாயாரோட மனஸ்தாபம் பட்டு பேசாம இருந்துட்டு வந்தவங்க இப்ப இந்த மாதம் மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பையும் தாயாருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு சிலருக்கு ஜாதகத்துல சனி குரு தசை புத்தி நடைபெற்றாலோ இல்லை சனி தசை கேது புத்தி நடைபெற்றாலோ சனி கேது காம்பினேஷன் இருக்குன்னா நிலத்தை வைத்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க போது. அது வீட்டு பத்திரமா இருக்கலாம், இல்லை நிலத்தை பத்திரமா இருக்கலாம், வச்சு பணம் எடுத்து சில கடன்களையோ இல்லைன்னா புதிய தொழில் தொடங்கத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பிள்ளைகள் பிள்ளைகள் வழியில ரொம்ப மந்தமாக இருந்துட்டு இருந்த பிள்ளைகள் இப்போ படிப்பில் மிக சிறந்து இருக்க போகிறாங்க. கல்வி சார்ந்த துறையில் நல்ல பேர் எடுக்க போகிறாங்க. அதே போல் புத்தி ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துலையும் புத்தி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறனால நிறைய மிரக்கல், இன்னும் இது எப்படி இவன் பாஸ் ஆனா அப்படின்ற ஒரு கேள்வியோடு இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல மதிப்பெண், அதாவது ஒரு ஷார்ட்கட்டை ஏற்படுத்தி படித்து காட்ட போகிறாங்க. அதே போல் ஹரியர்ஸ் வச்சுருக்கிறவங்க, ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கவங்க, இல்லை உத்தியோகம் போயிட்டுருக்கவங்க, சைடில் இன்னொரு படிப்பு துறையை தேர்ந்தெடுத்தவங்களுக்கெல்லாம் அதை ஸ்டாப் பண்ணவங்களாம் ரீஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாதமாகவும் இதை அமைச்சு தரப்போகுது. அடுத்தது உயர்கல்விக்காக இல்லை சொந்த தொழிலோட மு முன்னேற்றத்துக்காக பயணிக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆறாம் பாவத்தில் சொல்லக்கூடிய சனி பகவான் அமர்ந்திருக்கிறது உடலில் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதோட ஒரு சிலருக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும், சிலருக்கு சுகர் இருக்குது அப்படின்னாக்கா கிட்னி வரைக்கும் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதும், அடுத்த நிலையாக ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யூரினல் ட்ராக் அதில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் சார்ந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ஆரம்ப கட்டத்திலே வீட்டில் இருக்க உணவில் த தவிர்க்க முடிஞ்சிச்சுன்னா சரி பண்ணுங்க, இல்லையா உடனே டாக்டரை பார்க்க. இல்லைன்னா சின்ன விஷயத்தை பெருசாக்கக்கூடியது தான் சனியோட வேலை. சனி பகவான் வந்து மந்தகாரகன் அவருக்கு பேர் இருந்தாலும் ஒரு விஷயத்த நம்மளுக்கே தெரியாமல் வளர்த்தக்கூடியவரும் அவர் தான். திருமணம் திருமணம் பேசும்போது மகிழ்ச்சியான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க போது. குருபலன் இல்லை அப்படின்னு சொன்னாலும் முயற்சி ஸ்தானத்துலேயும் ஏழாம் அதிபதியும் குரு தொடர்பு கொள்றதுனால கண்டிப்பாக வரன்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருத்தம் இருந்துச்சுன்னா பொருத்தம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த மாதத்துக்கு மேலே வரன் வ நல்ல முகூர்த்தத்தில் முடிக்க முடிஞ்சால் முடிச்சிருங்க. அடுத்தது இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சும்மா சின்ன விஷயத்துக்கும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அதனால் பேசாமல் இருந்தாங்க. ஆனால் இந்த மாதம் ஆவணி மாதம் புரிதல் மிக அதிகமாக இருக்குது. அந்த புரிதலை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் லீவ் எடுக்கிறதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சரி, அடுத்தது தந்தை தந்தை வழி உறவுகளோட மதிப்பு மரியாதை கூட போதுங்க. அப்பா செய்ய முடியாத சில விஷயங்களை நீங்கள் போய் செஞ்சு கொடுத்து அந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தந்தை வழியில தந்தையார் இருக்காங்க அப்படின்னா ஆரோக்கியம் மேன்மைப்படும். தந்தை தொழில் நொடிந்து போனவர்கள் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த வருஷம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பத்தாம் இடத்துல புதன் பகவான் தொழில் சிறப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த தொழிலில் கம்யூனிகேஷன், மீடியா, உங்களை பற்றின வதந்திகள் இந்த சார்ந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உணவு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இப்போ நீங்கள் எந்த யூடியூப் சேனல் எடுத்து ஓப்பன் பண்ணாலும் இங்கே இதில் பூச்சி இருந்துச்சு, இது நல்லா இல்லை, கெட்டு போச்சு, அந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்கான ஒரு வதந்திகள் வர்றது பாருங்க, அந்த விஷயத்தில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். துலா ராசி இல்லை துலா லக்னத்தில் இருக்கிறவங்க, உணவு தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் கல்வித்துறையில் இருக்கக்கூடியவங்க, டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, ஸ்கூல்ஸு, லாயர்ஸு, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிக சிறப்பான வரவேற்பை தரக்கூடிய மாதமாக அமைச்சு தரப்போகுது. லாபஸ்தானத்தில், சகோதர ஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சியாக உட்கார்ந்துருக்காரு. நிச்சயமாக மூத்த சகோதரம் வழியில், சகோதரி வழியில் ஒரு சப்போர்ட் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ இந்த மாதம் மேலும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் வழிப வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வீரபத்திரர். வீரபத்திரரை வழிபாடு செய்கிறது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வீரபத்திரர் அப்படின்ற போது பார்த்திங்கன்னா நிறைய சிவாலய கோயில்களில் இருப்பாங்க. அதுக்கடுத்து முருகன் கோவில்களில் இருப்பாங்க. பாரிஸ் காளிகாம்பாள் கோவிலில் வீரபத்திரருக்குன்னு தனி சன்னதியே இருக்குது. அங்கே வெத்தலை மாலை இந்த மாதத்தில் பௌர்ணமி திதி அன்னைக்கு வெத்தலை மாலை போட்டு வழிபாடு செய்கிறது எப்பேற்பட்ட தடைகளையும் நீக்கி வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இது பண்ண முடியாதவங்க அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் கிட்ட இருக்கக்கூடிய இடுப்புக்கு கீழே ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி, உணவு உதவி பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதுவும் நீங்கள் பிறந்த கிழமை இல்லை நட்சத்திரத்தன்னைக்கு கொடுக்கறது இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.